அனைவருக்கும் வணக்கம். எஸ்எஸ் டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் ஆஃபரில் மிக குறைந்த விலையில் Airtel Xstream three point zero box நாங்கள் சேல்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அப்பப்போ ஆஃபர் கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபர் நீங்கள் உடனுக்குடனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த Airtel Xstream three point zero பாக்ஸில் நமக்கு ஃபோர் கே சப்போர்ட் ஆகுங்க. அதுக்கப்புறம் டால்மியா ஆடியோ சப்போர்ட் இருக்குது, ஒய்ஃபை ஆப்ஷன் இருக்குது, ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் மிரரிங் இருக்குது, அதுக்கப்புறம் யூடியூப் ஆப்ஷன், ஓடிடி ஆப்ஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் இந்த Airtel Xstream three point zero பாக்ஸில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டைரெக்டாக ஆண்டனா கனெக்டிங் ஒன்று, அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நார்மல் அண்டு சிஆர்டி டிவிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஏவி அவுட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு யூஎஸ்பி போர்ட் ஆப்ஷன் இந்த பாக்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட் டைரெக்டாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஈத்தர்நெட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயினாக முக்கியமான ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்டிக்கல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்டிக்கல் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஹோம் தேட்டர் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக இது மூலிமா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. அந்த ஒரு ஆப்ஷன் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சூப்பரான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸு கூடவே நாங்கள் உங்களுக்கு ஒரு தரமான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அடாப்டர் ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளூடூத் ஆண்ட்ராய்டு ரிமோட் ஒன்று, ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸுக்கு கூடவே நாங்கள் இந்த செட்டாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் கேட்குற டவுட்டான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பாக்ஸு கூட கொடை வருமானு கேட்குறீங்க. கொடை கண்டிப்பாக வராதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு உங்களுக்கு நாங்கள் பதிமூணு மாதம் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த பாக்ஸோட நாங்கள் செட்டாகவே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. கொடை வராது. நீங்கள் பழைய கொடை வச்சுருந்தீங்கன்னா அந்த கொடையில் நீங்கள் இந்த பாக்ஸை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுடைய அட்ரஸுக்கே கொரியர் மூலம் நாங்கள் உங்களுடைய அட்ரஸுக்கே நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிவிடுவோங்க. இந்த பதிமூணு மாத பேக்கேஜில் உங்களுக்கு Tamil super star H D pack நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இதில் பத்தொம்போது ஹெச்டி சேனல் உங்களுக்கு வருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு தமிழ் சேனல் எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக கவர் ஆகிடுங்க. அதாவது Sun group, Jaya group, Zee Tamil group, Vijay group, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ் குரூப்பு, மெகா, இந்த மாதிரி எல்லா தமிழ் சேனலும் உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும். அதுக்கப்புறம் கிட்ஸு சேனலில் ஒரு பத்து சேனலும், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் சேனலும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டி பேக்கில் உங்களுக்கு எல்லா தமிழ் சேனலும், ஸ்போர்ட்ஸ் சேனலு, கிட்ஸ் சேனல் எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க.
இந்த பேக்லேயே உங்களுக்கு அடுத்த லெவல் பேக் வேணும் அப்படின்னா Tamil super star H D plus pack ஒன்று இருக்குது. அது முப்பத்தஞ்சு ஹெச்டி சேனல் வரும். அந்த பேக்கு வேணாலும் உங்களுக்கு நாங்கள் இந்த பாக்ஸில் நாங்கள் போட்டு கொடுத்துருவோங்க. நான் ஸ்க்ரீனில் சேனல் லிஸ்ட்டை நான் காமிச்சிருக்கேன், எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு சேனல் லிஸ்ட்டு வேணுமாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அது மூலிமா நீங்கள் பார்த்துக்கலாம், என்னென்ன சேனல் வருதுன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பதிமூணு மாதம் நம்மளுக்கு இலவசமாக வந்துடுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த பொங்கலுக்காக மிக குறைந்த விலையில் நாங்கள் இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.